ஆளில்லாத பாழடைந்த வீட்டில் ஆறு வயது சிறுமிக்கு நடக்கவிருந்த பாலியல் வன்கொடுமையை சீறி பாய்ந்து தடுத்த குரங்குகள். உத்தரப்பிரதேச மாநிலம் meerut டில் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி யூகேஜி படிக்கும் ஆறு வயது குழந்தை ஒன்று விளையாடி கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்பொழுது அவ்வழியே வந்த அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் அங்கே யாரும் இல்லாததை கவனிக்கவே உடனடியாக அக்குழந்தையை மிரட்டி புதர்கள் அடைந்து கிடக்கும் பாழடைந்த வீட்டிற்கு கடத்தி சென்றுள்ளார். அங்கு வைத்து ஆறு வயது குழந்தையை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றுள்ளார். அப்பொழுது இதை கண்ட சில குரங்குகள் ஆக்ரோஷமாக அந்நபரின் மீது சீறி பாய்ந்து அந்த நபரை கடிக்க தொடங்கியுள்ளன. குரங்குகளின் செயலை கண்டு அலறிய அந்த அடையாளம் தெரியாத நபர் குழந்தையை விட்டு விலகி உயிரை காப்பாற்றிக் கொள்ள அங்கிருந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடியுள்ளார். இதையடுத்து குரங்குகளின் உதவியால் அவ்விடத்திலிருந்து தப்பித்து தனது பெற்றோர்களிடத்தில் வந்து சேர்ந்த சிறுமி தனக்கு நேர்ந்தவற்றை விவரித்துள்ளார். குறிப்பாக குரங்குகள் எப்படி தன்னை காப்பாற்றியது என்பதையும் ஒன்றுவிடாமல் பெற்றோரிடத்தில் தெரிவித்துள்ளார். இதையடுத்து பெற்றோரின் புகாரின் பெயரில் அந்த அடையாளம் தெரியாத குற்றவாளியின் மீது B N S seventy four seventy six மற்றும் போக்சோ பிரிவுகளின் கீழ் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் சிசிடிவி அடிப்படையில் குற்றவாளியை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். இது குறித்து தெரிவித்த சிறுமியின் தந்தை, குற்றவாளி எனது மகளுடன் நடந்து செல்வது அருகில் உள்ள சிசிடிவி காட்சியில் பதிவாகியுள்ளது. இருப்பினும் அவர் யார் என்று தெளிவாக தெரியவில்லை. குரங்குகள் மட்டும் தக்க சமயத்தில் வந்து என் குழந்தையை காப்பாற்றாமல் போயிருந்தால் எனது குழந்தைக்கு எவ்வளவு பெரிய கொடுமை நடந்திருக்கும். அதை எங்களால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. நெஞ்சமெல்லாம் பதைக்கிறது என்று அந்த சிறுமியின் தந்தை உருக்கமாக தெரிவித்துள்ளார். ஒருபுறம் இந்த சம்பவம் கேட்போரை பெரும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி இருந்தாலும் இன்னொரு புறம் குழந்தைக்கு நிகழ்ந்தது அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் மத்திய பிரதேசத்தில் நடு ரோட்டிலேயே பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட பெண்ணிற்கு உதவாமல் அதை வீடியோவாக பதிவு செய்த சில மனித மிருகங்களுக்கு இடையில் இது போன்ற சம்பவங்கள் அரங்கேறி மிருகத்துக்குள்ளும் மனிதம் இருக்கிறது என சமூகத்தின் முகத்தில் அறைந்திருக்கிறது இச்சம்பவம்.